ஆணவ கொலை பற்றி அவருடைய அனுபவத்தை அண்ணன் பாக்கியராஜ் சொன்னபோது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அது இன்றைக்கும் தொடர்கிறது. இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் குடும்ப கௌரவம், சாதி கௌரவம் என்பதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும், பல கனவுகளோடு அவர்களை கொஞ்சி மகிழ்ந்து வளர்த்தாலும், தன் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற போது அதற்கு விஷம் கொடுத்து நஞ்சு கொடுத்து கொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களின் சாதிய உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பெற்ற பிள்ளையை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒருவனை உந்தி தள்ளுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பித்துக்குளித்தனமான உளவியல். இதை சாதியவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற உணர்வு இன்றைக்கு Thirumavalavan போன்றவர்கள் வந்த பிறகு நிகழ்ந்ததல்ல. 2000 ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. சாதி இரண்டொழிய வேறில்லை என்று அவ்வை பாட்டி சொன்னதிலிருந்து ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்ற எல்லாம் என்று சித்தர் காலத்தில் பாடிய காலத்திலிருந்து பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது. இவையெல்லாம் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து நடத்திய யுத்தத்தின் எச்சங்களவை, பதிவுகள். நாம் இன்னைக்கு புதுசா பேசல இதை. ஐயன் திருவள்ளுவனே இந்த சாதி அமைப்பு கூடாது என்ற ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இது நீண்ட நெடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. அந்த போராட்டத்தை வெவ்வேறு வடிவங்களில் இன்றைக்கு நாம் மைய நீரோட்டத்தில் இணைக்கிற முயற்சி. இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, ஒரு திரைப்படத்திற்கான தலைப்பு, ஒவ்வொரு களத்திலும் ஆகச்சிறந்த ஆளுமைகள் வந்து இது குறித்து ஆற்றுகிற உரை, இவையெல்லாம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் politics குள்ள இந்த விஷயங்களை இணைக்கிற பெரிய முயற்சி. இப்படி ஒரு பொதுவெளியில் அனைத்து தரப்பாரும் விவாதிக்கக்கூடிய ஒரு களத்தில் இந்த பொருள் கருப்பொருளாக இன்றைக்கு கையாளப்படுகிறது என்றால் எவ்வளவு ஒரு வேட்கை நமக்குள்ளே இருக்கிறது, தாக்கம் இருக்கிறது, சமத்துவ வேட்கை இருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது.